இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்தசி திதி நாள் முழுவதும். சித்த யோகம் இரவு ஒன்பது மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. தனுசு மற்றும் மகர ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சந்திரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நைன் ஃபார்ட்டி நைன் பிஎம் வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். நைன் ஃபார்ட்டி நைன் பிஎம்க்கு மேலே மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். மனசில் ஏதோ ஒரு கிளேசம் இருக்குது, அந்த கிளேசத்துக்கு பதில் கிடைக்காம இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால அந்த கிளேசத்தில் குழப்பங்கள் குழப்பங்கள் குறைவதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், நான்காம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை வேதை பொருத்தத்தின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலம் குறைவான நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் கூட, குறிப்பாக உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். அலுவல் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை எதிரிகளிடம் சற்று கோபத்துடன் பேசுவீர்கள். எதிரிகளின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா எதிரிகள் பலம் பெருந்து பலம் பொருந்தியவர்களாக இருந்தால் தேவையற்ற சஞ்சலங்கள் வரும். அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தன வாக்கு சாதுரியம் ஏற்பட்டு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் அல்லது அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு வந்து இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். சகோதர சகோதரிகளாலும் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்துல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க உத்தியோகத்துல ஒர்க் பண்றவராக இருந்தால் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் கோபமான வார்த்தைகள் கூட உங்களுக்கு சில உத்வேகத்தை கொடுக்குமே தவிர அவங்க பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தாது. ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷமான செய்திகள் வரும். உங்களை பற்றி பெருமைப்படுத்தி பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அடுத்தவங்க பேசுறது சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் சட்டிலா இருந்துக்கிறது நல்லது. அதிக பிரசங்கத்தனமா ஏதாவது பண்ண போக தேவையில்லாத சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் தந்தையருடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவது நன்மையை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்துல இருக்கார் சந்திரன். அதுக்கப்புறமா நாலாம் இடத்துக்கு இன்னைக்கு ராத்திரி ஒன்பது முக்கால் மணிக்கு மேலே பயிற்சி ஆகிறாரு. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு தாய் தந்தையரின் அன்பை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்குண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். ஆனால் வேண்டாத பேச்சுக்களை பேசி அவங்களுடைய மனசை காயப்படுத்திடாதீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உறவுகளின் வருகை அல்லது நண்பர்களின் வருகை காரணமாக பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பும் உங்களுடைய வியாபார விஷயத்திற்கான முயற்சிகளில் வெற்றியும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து சேமிப்பை அதிகப்படுத்துவதற்குண்டான சந்தோஷகரமான நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். என்னதான் நீங்க கோபமா பேசினாலும் குழந்தைகளாகட்டும் வாழ்க்கை துணையாகட்டும் உங்களுடைய சப்போர்ட்டிவ் சர்க்கிளில் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி உங்க பேர்ல வருத்தத்தை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். எதிரிகள் பயந்தோடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இரண்டாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். என்ன கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமாக கோவப்பட்டு பேசுவீங்க. தாயாருடன் மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. என்னதான் உங்களுக்கு கோபம்ங்கிறது வந்து டெம்பரவரியாக இருந்தாலும் இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை இவங்க கிட்ட கோபத்தோட பேசுறதுனால உங்களுக்கு முன்கோபம் இருக்கிறத நினைப்பாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு முன்கோபம் டெம்பரவரி. மரியாதைக்காக நீங்கள் சில விஷயங்கள் பண்ணுறீங்க. அந்த மரியாதையை பெறுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்காக தான் நீங்கள் கோபப்பட்டு பேசுகிறீங்க. வார்த்தைகளால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும், தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும், ஏன் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால பணப்பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் செலவை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் செலவுகளுக்கு குறைவு இருக்காது. செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குறிப்பாக தாயாரின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக, அனாவசியமான பேச்சுவார்த்தை தான், ஆனால் பேச்சுவார்த்தையின் மூலமாக கருத்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும். கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் ராசிலேயே இருக்கிறதுனால, அதுவும் விரையாதிபதி புதனோட வேதை பொருத்தத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதி புதன் உங்க ராசிலேயே இருக்காரு. சந்திரனோடு சேர்ந்து இருக்க சேர்ந்து இருக்கிறதுனால புதிய நபர்களை, அதாவது உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு உங்க ப்ராஜெக்டுக்கு யார் தகுதியானவருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வெற்றிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஆதாயத்தை பெறக்கூடிய யோகமான நாள். மன சந்தோஷம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இரவு ஒன்பது மணி நாற்பத்தொன்பது நிமிஷத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் பயிற்சி ஆகிறாரு. அவர் பூர்ண நிலவா இல்லாமல் அமாவாசை நிலவா இருக்கிறதுனால இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே உங்களுக்கு உங்களுடைய தந்தையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கௌரவத்தை பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசாமல் இருந்துடாதீங்க. ஈகோ காமிக்காதீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட கௌரவம் பார்க்காதீங்க. வெளியாளுங்க கிட்ட தேவையான இடத்துல மட்டும் கௌரவம் பார்த்தா போதும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மாற்றங்கள் வரக்கூடிய நேரம். ஆனால் இன்னைக்கு எந்த மாற்றமும் இல்லைன்னா நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. அதனால் தெளிவாக இருக்கும்பொழுது நீங்கள் பேசக்கூடிய பேச்சோ செய்யக்கூடிய செயல்பாடுகளோ உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து விலக்கை வைத்து விலக்கி ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளையும் நட்பு பாராட்டி பேசுவீர்கள். அஃபீஷியல் எதிரிகளை, அதாவது நீங்களே போய் பேசி அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டையும் நெகட்டிவ் பாயிண்ட்டையும் கண்டறிஞ்சு வருவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக புதிய நண்பர்கள் உருவாகுவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் கணவன் மனைவி உறவுல நீர் பூத்த நெருப்பாக மனஸ்தாபங்கள் இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை, ஈகோயிஸ்டிக் வார்த்தைகளை பயன்படுத்தினால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும். இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி, இன்று நாள் முழுவதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படும்? ஒன்றா உங்களுடைய கௌரவத்தை பற்றியோ, இல்லை குடும்பத்தை பற்றியோ, குடும்ப கௌரவத்தை பற்றியோ, இல்லை மூத்த சகோதர சகோதரிகளை பற்றியோ, அல்லது வியாபாரத்தை பற்றியோ கவலைகள் இருக்கும். ஆனால் இந்த கவலைகள் வேண்டாத கவலைகள்னு உங்களுக்கும் தெரியும், அடுத்தவங்களுக்கு குடும்பத்தாருக்கும் தெரியும். ஆனால் பேசியே புலம்பி தீப்பீங்க. வார்த்தை விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே இன்னைக்கு ராத்திரி ஒம்போதே முக்கால் மணி வரைக்கும் தான். சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது சந்திரன் சூரியன் சேர்க்கைக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக இரவு ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே மனக்கவலைகள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாளாக இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய வருமானம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வியாபாரத்திலும் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடன் பிறந்தோரின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசுவீர்கள். அதனால கொஞ்சம் இன்னைக்கு உடன்பிறப்புகளால் மனஸ்தாபம் ஏற்படும். அதே சமயம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தொன்பது நிமிஷத்துக்கு மேல உங்களுடைய எதிர்பாராத செய்திகள் வந்து வருவதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அனாவசியமான எண்ண விரயங்கள் அல்லது பொருள் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவத்துக்காக சில செலவு செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய கௌரவத்துக்காக பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாட்டினாலும் வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து மோதலை பற்றிய கவலைகள் அல்லது என்ன விரயங்கள் ஏற்படும். நீங்க அவர் அப்படி பேசிட்டாரே இப்படி பேசிட்டாரே என்ன அந்த மாதிரி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு புலம்புவீங்க. இது தாயார்கிட்ட புலம்பினீங்கன்னா மேலும் குழப்பம்தான் இருக்குமே தவிர அதனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. முடிந்தவரை புலம்பல்களை தவிர்க்க வேண்டிய நாள். கன்னி ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல ராசிநாதன் புதனோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு மரியாதையை பெற்றுக் கொடுப்பதற்கும் உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் இரவு ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்குள்ள சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் சில கசப்பான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமாக அவருடைய ஆரோக்கியத்திலோ அல்லது அவர் எங்கேயாவது பணம் கொடுத்திருந்தாலோ அதில் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் அதில் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கோ இல்லை வீட்டில் ஏதாவது மராமத்து செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராத்திரிக்கு மேலே உங்கள் மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவருடைய தேவைக்காக உங்களின் உதவியை நாடுவார்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்கள் அல்லது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களுடைய சப்ளையர், வெண்டார் யாராவது ஒருத்தர் உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே வீண் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து வருந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமியில முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. தசமஸ்தானத்துல தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோட புதனோடு சேர்ந்து இருக்காரு. விரையாதிபதி புதன் யோகாதிபதி புதனோடு சேர்ந்து இருக்காரு. இதனால உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். எதிரிகளால் பண வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் குறிப்பாக உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசியிருந்தால் பணம் வந்திருக்கும், நீங்கள் இப்படி பேசினதுனால தான் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சம்பந்தமான அல்லது வாக்கு சம்பந்தமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். உங்களுக்கு அந்த வழக்குகளில், அந்த பேச்சுவார்த்தைகளில், அந்த குற்றச்சாட்டுகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை வழியில இருந்த மனஸ்தாபங்கள் விலகினாலும் தந்தை வழி உறவினர்கள், குறிப்பா பெரியப்பா சித்தப்பா அவங்க கிட்ட மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களின் மீது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் முன்னேற்றம் அடைவீர்கள். அதன் மீதும் அதன் காரணமாக உங்கள் மீது சொல்லப்படுகின்ற தவறுகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த தவறுகள் அப்படியே தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிடுவாங்க. இதனால உங்களுக்கு மேல் அதிகாரிகளால் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் சுப செய்திகள் வரக்கூடிய யோகம். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. இருப்பினும் ஏதாவது ஒரு மன சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான குரு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால பண வருமானத்தில் தொய்வு இருக்காது, குடும்ப விஷயத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் ஒன்பதாம் இடம், அதன் பிறகு பத்தாம் இடம். அதனால உங்களுக்கு இரவுக்கு மேல அலுவல் ரீதியான சில புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனா பகல் வேளையில உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். தந்தை வழியில இது நாள் வரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மனசுல இனம் புரியாத சந்தோஷம் அல்லது தந்தையை பற்றிய யோசனைகள் அதிகம் ஆழ்வதற்குண்டான யோகம் இருக்கு. அதாவது நீங்க தந்தையை பற்றி அவருடைய கடந்த காலத்தை பத்தி நிறைய இன்னைக்கு பேசுவீங்க, நிறைய யோசிப்பீங்க. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய, ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெருமிதம் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை பற்றின பெருமிதமான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். சற்று முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். என இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ்க்கு குறைவு இருக்காது. அதே சமயம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அலுவலக ரீதியான அலைச்சல், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கரடு முரடான பேர் வழியாக செயல்படுவீங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்லது. இரவு ஒன்பது மணிக்கு மேலே வெளியூர் பிரயாணங்கள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தையும் தனத்தையும் ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதன் புதன் சந்திரனோட தேய்பிறை சந்திரனோட இருக்கிறதுனால நீங்களா சில கற்பனா விஷயங்களை யோசித்து மன சஞ்சலத்தை ஏற்படுத்துவீர்கள். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய கௌரவத்துக்கு குறைவு இருக்காது. உங்களை பற்றின அபிப்பிராயங்களை வெளிப்படுத்தி உங்களுக்கு பெருமிதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை சக பணியாளர்களோ உங்களுடைய சக மென்டார்ஸ் ஆர் உங்களுடன் பணியாற்றும் உங்களுடைய காம்படிட்டர்ஸே உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகமான நாள்.
தனுசு ராசி. இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இன்னைக்கு பகல் முழுவதும் சற்று மனக்குழப்பம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலேயே உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குவீங்க. இன்றைக்கி நீங்கள் யார்கிட்டையும் திட்ட திட்ட மாட்டீங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்குவீங்க. அதனால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நாள் முழுவதும் மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். எதிரிகளால் உங்களுக்கு சஞ்சலங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலை தோய்ந்த முகத்துடன் செயல்படுவீர்கள். அதனால பார்க்குறவங்கெல்லாம் உங்களை ஒன்றா அனாவசியமாக கிண்டல் பண்ணிட்டு போவாங்க, இல்லாட்டி திட்டிட்டு போவாங்க, ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. நீங்கள் நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இரவு ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு போனாலும் தந்தையை பற்றிய கவலையோ அல்லது கடந்த காலத்தை பற்றிய கவலைகளோ ஏற்படும். இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் மரியாதையை கலந்து பேசுங்க. மரியாதை குறைவு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில் தாமதம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்தாங்கன்னா அதை ஆலோசனையாக எடுத்துக்கோங்க. அதிகாரமாக பேசுகிறாங்க, அவங்க என்னை மிரட்டுறாங்க அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மேலும் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இரவு ஒன்பது மணிக்கு மேலேயும் வீட்டுக்கு போனாலும் உங்களுடைய அதிகாரிகள் உங்களுக்கு அட்வைஸ் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை இமெயில் மூலமாகவோ கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு மனத்தொய்வு ஏற்படும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. இன்று பகல் வேளையில் சப்தமஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கையின் காரணமாக தந்தை மூலமாக சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் மூலமாக கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். அதே சமயம் இன்று மாலைக்கு பிறகு, அதாவது இரவு ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போயிட்டு இதன் காரணமாக உங்களுக்கு குடும்பத்தில் தந்தை வழியில் அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் செயல்பாடுகள் மூலமாக நீங்களே சில தவறுகளை செய்வீர்கள். அதனால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்கள் குடும்ப கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக சண்டையிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் கேட்பீங்க, ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு என்ன பண்ணணுங்கிறது யோசிக்கவே மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நண்பர்களால் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அரசாங்க கோபத்திற்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையில்லாத சில விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலையில் வேலையில் எதுவும் பிரச்சனை இல்லை. சாயந்தரத்துக்கு மேலே, சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே விமர்சனங்கள் வரக்கூடிய வகையில் உங்களுடைய உறவுகளே உங்களை பற்றி விமர்சனம் பேசுவார்கள். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. மாலைக்கு பிறகு, அதாவது இரவு ஏழு மணிக்கு மேலே குடும்ப சூழ்நிலை, அதாவது உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில மனஸ்தாபங்களோ அல்லது விமர்சனங்களோ ஏற்பட்டு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடனுக்காக நீங்க சொன்ன பதில் உங்களுக்கு எதிர்மறையா திரும்பி தாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க ஏதாவது பொய் சொல்லியிருப்பீங்க, அந்த பொய்யை வச்சே உங்களை கார்னர் பண்ணுவாங்க. கவனமா இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் இல்லைங்க, குடும்ப விஷயத்துல வெளியாட்களை தலையிடாம பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா குடும்பத்துக்குள்ள தலைய வெளியாட்கள் தலையிட்டாங்கன்னா அது குடும்ப கௌரவத்தையும் நிம்மதியும் போக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல சந்தோஷமான செய்திகள் வந்தாலும் குடும்பத்தில் பண தட்டுப்பாடு அதிகரிக்கும். கும்ப ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால பகல் வேளையில ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால செலவுகள் ஏற்படும். வியாபாரத்திற்கு உண்டான பணவரவுகள் மூலமாக செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். வியாபாரத்துல முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்கள் எதிரிகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பழைய பாக்கிகளை நீங்களே கூப்பிட்டு செட்டில் பண்ணுவீங்க. ஏன்னா இருக்கிற பணத்தை வச்சு செட்டில் பண்ணிட்டோம்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல செய்வீங்க. இது உங்களுக்கு மரியாதை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபாரத்திற்குண்டான முயற்சிகளில் அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலைச்சல்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, பொருள் கொள்முதல் செய்யறதுல, இப்படி எல்லா விஷயத்துக்கும் நீங்களே அலையிற மாதிரி இருக்கு. அதனால உடல் சோர்வு, மணல் சோ மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கடன் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்க கேட்காமையே கடன் கொடுக்குறாங்கன்னா அங்கே ஏதோ வில்லங்க இருக்குன்னு நினைச்சு எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது கொஞ்சம் கிண்டல் கேலி நக்கல் இல்லாமல் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெண்களாக இருந்தால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கௌரவத்தை பெற்றுத்தரும். ஆனால் அதே சமயம் அதே வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிரிகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதுவும் பெண்கள் சார்ந்த எதிர்பாலினம் சார்ந்த எதிரிகள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அவங்க கிட்ட you have to cut a sorry face, கவனமாக இருந்துக்கோங்க.
மீன ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகளுடன் மனஸ்தாபம், உடன்பிறப்புகளால் மனச்சுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல அவசரப்பட்டு நீங்களா ஏதாவது மெடிக்கேஷன் பண்ணிக்காதீங்க. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ருணரோக சத்துருஸ்தானத்துல ஆறாம் இடத்துல சூரியன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளேயே எதிரிகளை நீங்களா சம்பாதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உறவுகளாகட்டும் அல்லது உடன்பிறப்புகளாகட்டும் அல்லது குழந்தைகளாகட்டும், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு செய் நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல அவர்கள் திருப்தி அடையவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வியாபார விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் ரீஅரேஞ்ச்மெண்ட், அதாவது கடனை ரீஷஃபிள் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி ரொட்டேஷன் பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்க. வருமானம் குறைவாக இருக்கு, செலவுகள் ஜாஸ்தியாயின்னு இருக்கு. வீட்டில் இருக்கிற விலையுயர்ந்த பொருட்களின் மீது சற்று கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். ஆனால் அவங்க கிட்ட உங்களால் மனம் விட்டு பேச முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால உடன்பிறப்புகளிடம் பேசினா மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மாலைக்கு பிறகு வீண் அலைச்சல், பணவிரயம் அல்லது வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.